Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். கடந்த வருடம் முழுவதும் நம்மளை பாதுகாத்தார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இந்த புது வருடத்திலும் ஆண்டவர் நம்மளை பார்த்து கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன நம்ம பார்ப்போம். அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்க அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆமீன். என்னோட கூட சங்கீதன் புஸ்தகம் 46வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் 46 10வது வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஆமீன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை சொல்றாரு, உங்க கவலை, உங்க கஷ்டம், உங்களோட கடந்த வருடம் முழுவதும் நீங்க எதிர்பார்த்த இந்த காரியங்கள் அது நடக்காததுனால ஆன்சைட்டி, இல்ல தேவையில்லாத சில வழக்குகள், போராட்டங்கள், இல்ல நீங்களா சில விஷயங்களை கையில் எடுத்து நான் இந்த பிளான் ஏ பிரகாரம் போறேன், இல்ல பிளான் பி செய்யறேன், பிளான் சி செய்யறேன், அது இது நீங்க உங்களை போட்டு வருத்தி கொண்டு எல்லா காரியங்களையும் உங்களை குழப்பி கொண்டு இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்ய சொல்றாரு? நீங்கள் அமர்ந்திருங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. You just sit. எங்க உட்காரணும்? வெறுமனே இல்ல, தேவ பிரசன்னத்துல, தேவ சமூகத்துல போய் நீங்க உட்காருங்க. நீங்க தேவ சமூகத்துல உட்காரச்சு என்ன ஆகும்னா, தேவன் உங்களுக்காக எழுந்தருள்வார். உங்களோட வேலைகள் எல்லாத்தையும் அவர் வாய்க்க செய்வார். உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளுக்கான கதவுகளை அவர் திறந்து கொடுப்பார். நீங்க என்ன செய்யணும்னா, தேவ சமூகத்துல உட்கார்ந்து உங்களோட இருதயத்தை, உங்களோட அந்த சிந்தனைய, உங்களோட சரீரத்தை எல்லாம் தேவனுக்குன்று விட்டு கொடுக்கறச்சு உங்க பிளான்ஸ் எதுவும் அந்த இடத்துல கொண்டு போகாம, தேவனே இந்த விஷயத்துல நான் என்ன செய்யட்டும்னு நீங்க அவர்கிட்ட ஆலோசனை கேட்கறச்சு உங்களுக்கு ஆலோசனை செய்வார். நீங்க யுத்தம் செய்யாதபடிக்கு கர்த்தரே உங்களுக்கு யுத்தம் செய்வார். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சகாயம் செய்து உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆமீன். இன்றைக்கும் கூட நீங்க அவர் சமூகத்துல அமர்ந்திருங்க. அதுக்காக வெறும்னு அவர் சமூகத்திலே அமர்ந்துட்டு உங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய டியூட்டியை செய்யாம இருன்னு ஆண்டவர் சொல்லல. எதை செஞ்சாலும் தேவனோடு கூட முதல்ல ஒப்புரவாய் அவர் சமூகத்துல அமர்ந்து அவர்கிட்ட தெரியப்படுத்தி அவர்களையே சார்ந்து இருந்து நீங்க எந்த பிளானும் போடாதபடிக்கு அவர் உங்களுக்கு என்ன உணர்த்துறாரோ அந்த காரியத்தை எடுத்து நீங்க நடத்தணும். அப்படிப்பட்ட காரியங்களை நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நீங்க அமர்ந்துடுங்க. ரொம்ப போட்டு உங்களை குழப்பிக்காதுங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எத்தனையோ தோல்விகளை கண்டு சோர்ந்து போய் இல்ல நான் குவிட் பண்ணிடுறேன்னு விட்டுடாதீங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் அமர்ந்திருந்து you just be still அப்படின்னு இருக்கும். என்னன்னு பி ஸ்டில்னாக்கா உங்களோட ஆக்ஷன்ல மாத்திரம் இல்ல, உங்க மைண்ட், உங்க சிந்தனையை ஸ்டில் ஆக்குங்க, உங்க ஹிருதயத்தை ஸ்டில் ஆக்குங்க, உங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டில் ஆக்கி தேவ சமூகத்துல அவர் பிரசன்னத்துல உட்காரச்சு அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுவார்கள். யாரா?
இதுல போட்டிருக்கு, நானே தேவன் என்று. அப்ப தேவன் தான் நம் தேவ, எப்படிப்பட்டவர்? நானே தேவன்னாக்க நம்ம ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தவிர வேற தேவன் இல்லை நம்ம அறிந்து கொள்ளும்படி அவர் ஒருவரே தேவன் என்று அவரை நம்பி வந்தவர்கள் வெக்கப்பட மாட்டார்கள் என்று அறிந்து கொள்வீர்கள். அவரை சார்ந்து கொண்டிருக்கும் போது அவர் நம்பிக்கைக்கே அவர் நமக்கு நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறதை அறிந்து கொள்வீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க அவர்தான் தேவன் என்று அறிந்து கொள்ளும்படி உங்களுக்காக அவர் செயலாற்றுவார். அவர் செயல்படுவதை நீங்க அறிந்து கொள்வீங்க. அவர் எப்படிப்பட்ட தேவன் நீங்க அறிந்து கொள்வீங்க. அவர் எப்படிப்பட்டவர் அவரோடு கூட உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டு வருகிறார், உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில அவர் நடந்து கொண்டு வருகிறாருங்கிறதெல்லாம் நீங்க அறிந்து கொண்டு தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவீங்க. ஆமீன். வாங்க இப்ப நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் கூட தேவ ஜனங்கள் யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல கவலையோடும் பாரத்தோடும் ஆண்டவரே, கடந்த வருடம் ஆண்டவர் எனக்கு செய்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறலையேன்னு சொல்லிக்கொண்டு அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் எல்லோரையும் பார்த்து நீர் சொல்லுகிற காரியம் ஆண்டவரே, நீங்கள் எல்லோரும் அமர்ந்திருங்கள், நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல வந்து அமர்றச்சே, உண்மையே சார்ந்திருக்கச்சே, எல்லா மன கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் உங்க பாதத்துல இறக்கி வைத்து உண்மையோட சித்தத்தை ஆண்டவரே நீர் என்ன சொல்ல விரும்புகிறீர், நீர் என்ன சித்தம் கொள்கிறீர் ரொம்ப கேட்டு அறிந்து அந்த விஷயங்கள்ல நீர் சொல்லுகிற விதமாக அவர்கள் செயல்படும்படியாக தேவன் நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பொழுது அந்தந்த காரியங்கள் நீரே தேவன், நீர் மாத்திரமே தேவன் என்று ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு ஆண்டவரே உமது நாமத்தை மகிமைப்படுத்த பிரஸ்தாபப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நீங்க வெறுமன தேவனுடைய சமூகத்துல அவர் பாதத்துல போய் அமருங்களேன். முதல்ல உங்க மைண்டை விட்டு கொடுங்க, உங்க சிந்தனையை விட்டு கொடுங்க, உங்க சரீரத்தை விட்டு கொடுங்க, உங்க ஆத்மாவை எல்லாத்தையும் கிறிஸ்து பக்கம் திருப்பறிச்சே அப்போ ஒரு மெல்லிய சத்தம் கேட்கும். அவர் பிரசன்னத்துல நீங்க உட்காரச்சே நீங்க குழம்பி போயிருக்கிற காரியங்கள் எல்லா விஷயங்களுக்கும் அவர் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தர் ஆலோசனை தந்து யுத்தத்தை அவர் செய்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமீன். God bless you.